தாளம் ஷட்கிரி தத்தத் தாளமிதம் லம்போதரவரகுஞ்சாசுரகிருத குங்குமவர்ணதரம் ஸ்வேதசசிக்தம் மோதக அஸ்தம் பிரீதி சபல சபலம் தத்தன்னகநற்றகவரணாகவிபூஷித நானா கணபதிதம் தவலித ஜடதர தவலித தந்திரம் பணிமணி கிரண விபூஷித கட்கம் தனு தனு விஷாத சூலகபாலம் ஹர ஹர சிவ சிவ கணபதிரபயம் தட தட விகலித மத ஜக ஜகதி கணபதி வாத்தியமிதம் ததத்தன் கணபதி வாத்தியமிதம் ததத்தன் கணபதி வாத்தியமிதம். ஓம் வஜ்ரபாணி நந்தனம் சூலபாணி நந்தனம் தண்டபாணி ரூபகம் தண்டபாணி பாஸ்ரகே அபாபதி வாஜிதம் வாயுபதி தீபிதம் பசுபதி ஹாஸ்யகம் கணபதி நாயகம் வாகுவாஹகா வாசபூரணா விக்னநாயகா சிந்தயாம்யாஹ. புதாகராத்தா புதாகராத்த போதகம் சதா விமுக்தி சதா விமுக்தி சாதகம் கலாதரா கலாதரா வதம்சகா விநாசி லோக ரக்ஷகா அநாயகைக நாயகா விநாசி தேவா விநாசி தேவ தைத்தகா நதாசு பாசு நதாசு பாசுநாதகா நமாமிதம் நமாமிதம் விநாயகா நதேதராதி பீகரா நவோதிதார்க்க பாஸ்வரா நமஸ்சுரா ரிதுத்தரா நதாதிகா பிரசுத்தரா சுரேஸ்வரா சுரேஸ்வரா நிதீஸ்வரா கஜேஸ்வரா கணேஸ்வரா மகேஸ்வரா தபாஸ்ரகே பராத்பரா நிரந்தரா சமஸ்தலோகா சமஸ்தலோக ஜைத்தகா நிரத்த தேஷ்டா நிரத்த ஜைத்த முத்தரா நதேதராதி நதேதராதி பீகரா நவோதிதார்க்க பாஸ்வரா நமஸ்சுரா ரிதுத்தரா நதாதிகா பிரசுத்தரா சுரேஸ்வரா. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளோம் கங்கணபதயே நமோ நம. அன்பார்ந்த செல்ல விநாயகர் ஆலயத்தில் இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நாம் எதிர்பார்த்த வண்ணம் இன்று காலை ஆறு மணி முதல் கணபதி யாகமானது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அதனை தொடர்ந்தாறு போலவே ஒன்பதரை மணிக்கு மேல் பாலாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அனைவரும் அபிஷேகத்திற்கு பால், தயிர், இளநீர், சந்தனம் போன்ற அபிஷேக பொருட்களை தருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அதனை தொடர்ந்தாறு போலவே இன்று மதியம் பதினொன்றரை மணிக்கு மேல் அன்னதானம் நடைபெற இருக்கிறது. அதனை தொடர்ந்தாறு போலவே இன்று மாலை நான்கு மணி அளவில் சிறப்பு சந்தனக்காப்பு நடைபெற இருக்கிறது. அதனை தொடர்ந்தாற் போலவே இன்று மாலை ஆறு மணிக்கு மேல் திருவீதி உலா நடைபெற இருக்கிறபடியால் ஆங்காங்கே உள்ள பக்த கோடிகளை விரைவாக நமது ஆலயம் முன்பாக திரளாக திரண்டு வந்து இங்கே நடக்கக்கூடிய வேள்வியாகத்தை கண்டுகளித்து எம்பெருமான் விநாயகருடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வருக, செல்வ விநாயகர் அருள் பெறுக.